ஆனால் மாநிலத்தில் இவர் வந்து காங்கிரஸில் இருக்க மாட்டார் என்றே மத்திய பிரதேச மாநில பொறுப்பாளர்கள் சொல்கிறார்கள். தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்துக்காக தான் காங்கிரஸில் இருக்கார், அவருக்கு இல்லைன்னா டக்குன்னு மாறிடுவாருன்றாங்க. அதான் இதில் என்ன ட்விஸ்ட்னா, அமித்ஷா அவர்கள் பிஎல் சந்தோஷை கூப்பிட்டு, நீ யாரு, உனக்கு என்ன ரோல், கட்சி ஹைகமாண்ட் சொன்னால் அந்த வேலையை மட்டும் செய்யணும், வேற தேவையில்லாத நாட்டாம வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்த நாட்டாம பண்ணுற வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா சிதம்பரம் வேட்பாளர் கார்த்திகாயனிக்கு மட்டும் 15 கோடி கரெக்டாக போய் சேர்ந்தது, மற்ற கேண்டிடேட்டுக்கு கூட குறை இருக்கு. அந்த அம்மா இது மட்டும் என்ன கரிசனம்? உள்ள ஏசி, அங்கே தனியாக ஒரு அறை இருக்கு, அந்த அறைக்கு ஏசி பண்ணிட்டாங்க. தியான மண்டபத்திலும் ஏசி போட்டிருக்கிறார்கள். ஆனால் போட்டோ காட்சிக்கு மட்டும் ஒரு துண்டை விரித்து தலையில் கையை வைத்து படுத்துக்கிற மாதிரிலாம் காட்சிகள் வரலாம். அந்த மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடாது. 42 மீனவ கிராமங்களில் ஒரு 6000 போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கார்கள். இன்னும் அந்த மக்கள் வெளியே வரக்கூடாதான். இவர் இங்க தியானம் பண்றாரு, அந்த மக்கள் ஆமா மீன் பிடிக்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது, ஏகப்பட்ட கெடுபிடிகள்.
மீனவ மக்கள் அந்த ஏரியா விட்டே வரக்கூடாது.
சுற்றுலா பிரதேசமான ஒரு இடத்தில் போய் நீங்கள் வந்து அந்த மக்களை வியாபாரத்தை முடக்குவதும் அன்றாட தொழில்களை முடக்குவதும் ஒரு 500-1000 ரூபாய் சம்பாதிக்கிற போட் ஓட்டுநர்களை வந்து முடக்குவதும் நியாயமா?
பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் முடிவே வெளியே வரல, அதுக்குள்ள மத்திய பிரதேசத்துல கமல்நாத் மீத காங்கிரஸ் தேசிய தலைமை அதிருப்தி அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்களே, அது என்ன காரணம் சார்?
மத்திய பிரதேச மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி வளர்த்தவர் கமல்நாத், மறுக்க முடியாது. ஆனால் அவர் வந்து தனக்கு இன்னும் மரியாதை கிடைக்கவில்லை, ஓரங்கட்டப்படுகிறேன் அப்படின்ற வேதனையில் இருக்கிறார். அதுக்கு காரணம் வந்து வாரிசு அரசியல் தான். அவருடைய மகனை முன்னிறுத்துகிறார் நகுல்நாத். நகுல்நாத்துக்கு எம்பி சீட்டும் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா, ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மத்திய மந்திரி சபையில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த மாநிலத்தில் கட்சியை உடைத்து கொண்டு பாஜக போவதில் தவிர ஒரு வழி இல்லைன்னு சொல்லியிருப்பதாக ஒரு தகவல். இந்த தகவல் வந்து மிரட்டலாகத்தான் அங்கே தேசிய தலைமை போய் சென்றடைந்திருக்கிறது. அதனால தான் அவர் மீது ஒரு கோபம் இருக்கிறது. அவர் ஒருவேளை மத்தியில் ஆட்சி அமைகிறது, அமையவில்லை, ஆனால் மாநிலத்தில் இவர் வந்து காங்கிரஸில் இருக்க மாட்டார் என்றே மத்திய பிரதேச மாநில பொறுப்பாளர்கள் சொல்கிறார்கள். அங்கே போய் தமிழ்நாட்டிலிருந்து சில தேர்தல் பணியாளர்கள்லாம் பொறுப்பில் இருந்தாங்க. அவர்கள் சொல்வது, இவர் வந்து ஒட்டும் இல்லாமல் உறவும் இல்லாமல் தான் தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்துக்காக தான் காங்கிரஸில் இருக்கார், அவருக்கு இல்லைன்னா டக்குன்னு மாறிடுவாருன்றாங்க. இது ஒரு பக்கம். இந்த மத்திய பிரதேசத்தில் நடக்கிற காங்கிரஸ் உள்கட்சி மோதல், நம்ம நீங்கள் கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். ஆனால் இதை விட ஒரு பெரிய உள்கட்சி மோதல் பாஜகவில் வெடித்திருக்கிறது. தேசிய அளவில் ஒரு புது பூகம்பம் வெடித்திருக்கிறது. அதாவது கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் bl.Santhosh. அவர் RSSலேருந்து படிப்படியாக மேலே வந்தவர். பாஜக இணைந்த பிறகு பல்வேறு பொறுப்புகளில் இருந்தார். கர்நாடக மாநிலத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தார், அமைப்பு செயலாளராக இருந்தார். இப்போ அவர் வந்து கட்சியினுடைய தேசிய அமைப்பு செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். அவர் வந்து யாருடைய குருநாதர்னா தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடைய குருநாதர். BL சந்தோஷுடைய ஒரு பெரிய ஆதரவில் தான் அண்ணாமலை ஒரு மாநில தலைவர் பதவி பிடிக்க முடிந்தது. இந்த அளவுக்கும் அண்ணாமலை ஹை லெவல்ல அப் டோன்ல பேசுறாருன்னா அதுக்கு ஒரே காரணம் BL சந்தோஷமாங்க. அது கட்சியில இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இவர் என்ன பண்றாரு, இந்திய அளவில் அடுத்தடுத்து வருகிற தேர்தல் கணிப்புகள்லாம் வந்து பாஜகவுக்கு ஏற்றமில்லை, இறக்கம் இருக்கிறது, இப்படி தொடர்ச்சியாக செய்திகள் வந்து கொண்டிருக்க வேளையில் இவர் அமைப்பு செயலாளர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறார். இந்தியா முழுவதும் இருக்கிற மாநில அமைப்பு செயலாளர்கள், தமிழ்நாட்டில் கேசவ விநாயகன் ஒரு அமைப்பு இருக்கிறார். இவர் போல எல்லா மாநிலங்களும் ஒரு அமைப்பு செயலாளர் இருக்கிறார். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு லெட்டர் எழுதுறார். அதாவது பாஜகவுடைய வளர்ச்சி உங்கள் கைகளில் இருக்கிறது, நீங்க சரியா வேலை பார்க்கல, உங்களால வந்து ஏனோ தானம் தான் வேலை பார்க்க முடியும்னா அந்த பதவியில் எதுக்கு இருக்கிறீங்க? நீங்க வந்து கட்சியை பலப்படுத்துவதற்கும் கட்சி தலைமை பொறுப்பில் மற்றும் நிர்வாகிகளை வேலை வாங்குவதற்கும் நீங்கள் தான் எல்லா வகையிலும் சரியாக இருக்கணும்.
இது தேர்தல் முடிவு வர்றதுக்கு முன்னாடியே எழுதிட்டார் இப்படி.
எழுதிட்டார். எழுதி, ஆமா, அவங்களுக்கும் ஒரு பதட்டம் இருக்கும்ல. இவர் எழுதி, நான் எழுதிய கடிதத்துக்கு இது வந்து பெற்றுக்கொண்டேன் என்று அக்செப்டன்ஸ் லெட்டரை நீங்கள் அனுப்ப வேண்டும் அப்படின்னு ஒரு கீழே ஒரு குறிப்போடு எழுதுறார். இந்த கடிதம் எல்லா இடத்துக்கும் போய் சேருது. இந்த தேர்தல் பிரச்சார இடைவெளியில வேலை பளுவில் இது அமித்ஷா கிட்ட கொண்டு போறதுக்கு யாரும் தயாரா இல்லை. ஆனால் யாரோ 2-3 பேர் போய் சொல்லிட்டாங்க. சரி, ஒரு திடீரென்று இப்படி வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார். அப்போ இவரே இப்படி முன்னெடுத்தா பாஜக வந்து இறக்கத்தில் இருக்குன்னு இவருக்கு யார் சொன்னது? நீங்க 310 பிடித்து விடுவோம், 320 பிடித்து விடுவோம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் 400 பிடித்து விடுவோம்னு சொல்றீங்க. ஆனால் இவர் திடீரென்று இப்படி எழுதுகிறார் அப்படின்னு உடனே அமித்ஷா கோபம் வந்துடுச்சு. இதுல என்ன கொடுமைன்னா, bl.Santhosh எழுதின கடிதத்திற்கு இந்தியா முழுவதும் இருக்கிற மாநிலத்தில் ஒரு அமைப்பு செயலாளர் கூட அக்செப்டன்ஸ் லெட்டர் தரல. இதை பெற்றுக்கொண்டோம், நீங்கள் சொல்வது உண்மைதான், நாங்கள் இன்னும் கடுமையாக உழைக்கிறோம். ஏன்னா ஒரு நேஷனல் லெவல் லீடர் சொன்னால் மாநிலத்தில் இருக்கிறவங்க கேட்கணும், அதுதான் வந்து அந்த புரோட்டோகால். ஆனால் யாருமே கேட்கல.
இல்லை, அமைப்பு செயலாளருக்கு அவர் தான் ஹெட்டுன்னா அவர் தானே பண்ணணும்.
ஹெட்டு.
அந்த அக்னாலஜ்மெண்ட்டே வரலன்றது போது அந்த போஸ்ட்டுக்கே மரியாதை இல்லாத மாதிரி ஆயிடுதுல்ல.
அதான் இதில் என்ன ட்விஸ்ட்னா, அமித்ஷா அவர்கள் BL.Santhosh கூப்பிட்டு, நீ யாரு, உனக்கு என்ன ரோல், கட்சி ஹைகமாண்ட் சொன்னால் அந்த வேலையை மட்டும் செய்யணும், வேற தேவையில்லாத நாட்டாம வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த நாட்டாம பண்ணுற வேலையை வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு தான் டேஞ்சரு அப்படின்னு சொல்லி அவர் தலையில் ஓங்கி குட்டியது போல் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். இது என்ன, நான் நாட்டாமையிலே பண்ணல, ஆனால் ஒரு நல்லதுக்கு கடிதம் எழுதி போய் சிக்கிட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கார். இந்த தகவல் வந்து ஒட்டுமொத்த பாஜக அமைப்பு செயலாளர் மத்தியில் பரவி இருக்கிறது. இதில் வந்து என்னன்னா, கேசவ விநாயகத்து மீது இந்த நயினார் நாகேந்திரன் விவகாரத்தில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, சம்மன் அனுப்பி சிக்கியிருக்கிறார். இப்போ இவர் மேலே புகார் அனுப்புகிறாங்க. நீங்கள் தருமபுரி ஓசூர்லேருந்து ஒருத்தர் லெட்டர் எழுதினார். இப்போ என்னன்னா, எல்லா வேட்பாளர்களுக்கும் கட்சி பணம் அனுப்பப்பட்டது பூத் கமிட்டி செலவுக்காக
கேசவ விநாயகத்தின் மேல புகார் அனுப்புறாங்க.
புகார் அனுப்புகிறாங்க. இதுல சிதம்பரம் வேட்பாளர் கார்த்திகாயினிக்கு மட்டும் 15 கோடி கரெக்டாக போய் சேர்ந்தது. மற்ற கேண்டிடேட்டுக்கு கூட குறை இருக்கு. அந்த அம்மா இது மட்டும் என்ன கரிசனம்? ஏன் அவர்களுக்கு மட்டும் சரியான தொகை, அந்த தொகை 15 கோடி சரியாக போய் சேர்ந்தது எப்படி? மற்ற இடங்களுக்கு சரியாக போகவில்லை, அந்த தொகையை வந்து வேரியேஷன் இருக்குன்னு சொல்லி ஒரு புகார் வந்திருக்குது. உண்மையா பொய்யான்னு தெரில. ஏற்கனவே நயினார் நாகேந்திர விஷயத்துல சிக்கி சின்னவனமாயிருக்கார். இதனால தேவையில்லாத பிரச்சனை, நம்ம எல்லாம் கோர்ட்டு இழுக்கிறாங்க, சிபிசிஐடி இழுக்கிறாங்க. இப்போ இந்த 15 கோடி விவகாரத்தில் எல்லா கேண்டிடேட்டும் ஒரு முடிவெடுக்க போகிறார்கள். அந்த விஷயத்துல அண்ணாமலை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. அவர் என்ன நம்ம ஏதாவது சொல்ல போய் கேசவ விநாயகத்துக்கு எதிரி மாதிரி நம்மளை காட்டுவாங்கன்னு சொல்லி அவர் அதை அடக்கி வாசித்தார். ஏகப்பட்ட பிரச்சனையில் பாஜக இருக்கிறது. தேசிய அளவிலும் பிரச்சனை வெடித்து விட்டது. கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கலவரம் வெடிக்கும். காங்கிரஸ் நடக்கிற கோஷ்டி பூசலை விட இங்கே நடக்கிற கோஷ்டி பூசல் வெளிச்சத்துக்கு வரும்னு சொல்றாங்க.
மோடி வந்து விவேகானந்தர் பாறை கன்னியாகுமரியில வந்து தியானம் பண்றதுக்கு வராரு அப்படின்றது ஆயிடுச்சு. கன்னியாகுமரியில அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. திமுகவை சேர்ந்த ஜோசப் ராஜ் என்பவர் வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும்போது எப்படி மோடிக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட தேர்தல் அதிகாரியிடம் போய் புகார் மனு அளித்திருப்பதா சொல்றாங்க. மாவட்ட தேர்தல் அதிகாரி வந்து ஒரு மோடி வருகையை தடுத்து விட முடியுமா? தேர்தல் நடத்தை விதிமுறையெல்லாம் காண்பித்து அதுக்கான சாத்தியம் உண்டா?
திமுக அது தெரியும், ஆனால் வேற வழி இல்லை, வேற யாருக்கிட்ட கொடுக்க முடியும்? தேர்தல் ஆணையம் வந்து கண்கட்டி வாய் மூடி மௌனியாக நிற்கிறது, வேற வழி இல்லை. ஏதாவது ஒரு வகையை எதிர்ப்பு தெரிவிக்கணும். உண்மையிலே காங்கிரஸ் கட்சி கொடுத்திருக்க வேண்டும். அது ஏதோ அறிக்கையோடு நிறுத்தி கொண்டார்கள். பட் இவங்க கொடுத்துட்டாங்க. இவங்க புகார் கொடுத்ததுல இன்னொரு விஷயம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, ஒரு மாவட்ட வக்கீல் பிரிவு சேர்ந்தவர். ஒரு கன்னியாகுமரி என்பது உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஒரு சுற்றுலா ஸ்தலம். நீங்கள் வந்து சூரியன் மறைகிற அந்த காட்சியை பார்க்கக்கூடிய விரும்பிகள். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து ஒரு ஆன்மீக பயணத்துக்கு வரலாம், இல்லை ஒரு டூரிஸ்டாக வரலாம். ஆனால் இந்த சூரியன் தோன்றுவதையும் மறைவதையும் பார்க்கிற வெளிநாட்டில் இருக்கிறவங்க இருக்காங்களே, பல நாடுகளில் இருக்கிறவர்கள் இது ஒரு பெரிய ரசனையாக பார்ப்பார்கள். அவங்க கடலில் பீச் மண்ணில் உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அது எத்தனை மணி நேரம் ரசிப்பாங்கன்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா பார்க்குறாங்க.
இல்ல, தமிழ்நாட்டிலேயும் இந்த கோடை விடுமுறை இன்னும் முடிவுக்கு வரல.
வரல.
அவங்களும் போயிருப்பாங்க, பிளான் பண்ணியிருக்கவங்களும் இருப்பாங்க அங்க.
ஆமாம், பள்ளி விடுமுறை முடிந்து இது பள்ளிகள்லாம் திறப்பதற்கு ஜூன் 4, 5, 6 ஆயிடும்.
ஆமா,
ஸோ அதுக்கு முன்பாக எல்லாரும் போய் ஒரு தடவை ட்ரிப் அடிக்கிறதுக்கு இருப்பாங்க, பிளான் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, மோடிக்காக பாதுகாப்பு என்ற பெயரில் அந்த உள்ளூர் விவகாரம்லாம் அப்புறம் சொல்கிறேன். வைசாக்லேருந்து நேவி கடலில் நிற்குது. நேவிக்கு அடுத்து கோஸ்டல் கார்டு, கடலோர காவல் படை, அதுக்கு முன்னாடி மெரைன் போலீஸ், அப்புறம் லோக்கல் போலீஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்தனை அடுக்கு போலீஸ். இப்போது எப்படி அந்த சுற்றுலா பயணிகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்க முடியும்? ஏதாவது பார்க்க விடுவாங்களா? விடவே மாட்டாங்க.
இல்லை, இப்பயே அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் நடக்கும்போதே அனுமதிக்கு இருக்கு வாய்ப்பு இல்லை.
ஸோ இல்லை, இன்று காலை வரை, அதாவது புதன்கிழமை காலை வரை அந்த படகு போக்குவரத்து ஏதோ அனுமதிச்சதாக சொல்கிறாங்க. பட் 1 மணிக்கு மேலே இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக வந்து அங்கே ஏதோ ஒரு புதிய வேலைகள் நடக்குது. அந்த விவேகானந்தருடைய அந்த தியான மண்டபத்தில் வெறும் ஃபேன் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கோம். அங்கே வேறு எந்த வசதியும் கிடையாது, தரை தான். அங்கே எப்படி படுக்க போகிறார், அங்கே எப்படி கேமராக்கெல்லாம் வைத்து அவரை வந்து காட்சிப்படுத்த போகிறார்கள் தெரியல. அங்கே ஏசி போடப்பட்டிருக்கிறது.
ராமநாதபுரத்தில் சாதாரணமாக தரையில் படுத்து எந்திரிச்சு போனவர் தான் அப்படின்லாம் பாஜகவினர் சொல்லிட்டு இருக்காங்களே, அதை அவர் பெருமையாக தானே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது விவேகானந்தர் பாறையில் போய் அவர் சாதாரணமாக உட்கார மாட்டாரா?
இல்லை, அந்த தியான மண்டபத்தில் தான் 3 நாள் இருக்க போறார். 30ஆம் தேதி மாலை 4:45 வர்றாரு. உள்ள 6 மணிக்கெல்லாம் போயிடுவார். அஸ்தமனத்தை, சூரியன் அஸ்தமனத்தை பார்த்து விட்டு உள்ளே போகிறவர் 1ஆம் தேதி 3:30 மணிக்கு தான் வர்றார் மதியம். அப்போ யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட 2.75 நாள் உள்ள இருக்கிறார். அப்போ என்னன்னா, உள்ள ஏசி, அங்கே தனியாக ஒரு அறை இருக்கு, அந்த அறைக்கு ஏசி பண்ணிட்டாங்க. தியான மண்டபத்திலும் ஏசி போட்டிருக்கிறார்கள். ஆனால் போட்டோ காட்சிக்கு மட்டும் ஒரு துண்டு விரித்து தலையில் கையை வைத்து படுத்துக்கிற மாதிரிலாம் காட்சிகள் வரலாம். ஆனால் நீங்க இந்த பயணத்திற்காக ஒரு சுற்றுலா பிரதேசம், அது சுற்றுலா பயணிகள் வந்து ரசிக்கிற இடம், விவேகானந்தர் பாறை, அப்புறம் சூரியன் மறைகிற இடம், அப்புறம் கடல், முக்கடல் சங்கமிக்கிற ஒரு இடம். இந்த மாதிரி இடத்தை வந்து பார்ப்பதற்கு மக்கள் எப்படி ஆர்வமாக இருப்பார்கள். அதை நம்பி தான் பலர் கடை வைத்திருப்பார்கள், போட்டு ஓட்டுவான், ஏகப்பட்ட லாட்ஜிகள் இருக்கு. இப்போ என்னன்னா டோட்டல் கன்னியாகுமரி சீல். முதல்ல லாட்ஜிகளில் இருப்பவர்களை வெளியேற்றி விட்டார்கள். வெளிநாடு வெளிமாநில சுற்றுலா பயணிகளை வெளியேற்றி விட்டார்கள். So lodge closed. லாட்ஜுங்கிறத கடைகளை வியாபாரம் நடக்கும், கடைகள் க்ளோஸ்டு. இந்த கடலை ஒட்டி இருக்கிற ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு நெடும் பாதையில் சின்ன சின்ன கடைகள் இருக்கும். அப்புறம் அங்கே இதை நம்பி ஹோட்டல்கள் எல்லாம் இருக்கும், எல்லாமே க்ளோஸ்டு. அடுத்து அந்த மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடாது. 42 மீனவ கிராமங்களில் ஒரு 6000 போலீஸ் குவிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அந்த மக்கள் வெளியே வரக்கூடாதான். இவர் இங்க தியானம் பண்றாரு, அந்த மக்கள் ஆமா மீன் பிடிக்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது, ஏகப்பட்ட கெடுபிடிகள்.
மீனவ மக்கள் அந்த ஏரியா விட்டே வரக்கூடாது.
ஒரு பக்கம் பாஜகவினர் விழா கோலம் பூண்டு இருப்பதாக செய்திகள், அதாவது மோடி வரவேற்பதற்கும் கொடி காட்டுவதற்கும் கையாட்டுவதற்கும் விழா கோலம். ஒரு பக்கம் மக்கள் மீனவர்கள் வரக்கூடாது, மீன் பிடிக்கக்கூடாது, 5 கிலோமீட்டர் மீன் கடல் எலிக்க போகக்கூடாதுன்னா அவன் எங்க போவான்? இப்ப ஏகப்பட்ட கெடுபிடிகள். இதெல்லாம் என்ன கொடுமைன்னா, இந்த திட்டத்தை நீங்கள் அமல்படுத்தினால் என்ன நடக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். 1ஆம் தேதி எலெக்ஷன் நடக்குது, 30ஆம் தேதி வரீங்க. இதை வைத்துக்கொண்டு நான் தான் நரேந்திரன் என்று சொல்ல போறாரா தெரியல. ஏன்னா 1882ஆம் ஆண்டு 3 நாட்கள் விவேகானந்தர் வந்து தியானம் இருந்ததாக தகவல். அப்படி இருக்கும்போது அதே மாதிரி 3 நாட்கள் அவர் பெயரும் நரேந்திரன், இவர் பெயரும் நரேந்திரன் என்றெல்லாம் பாஜக காரங்க சமூக வலைதளத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன திட்டத்துக்காக வருகிறார்? நீ ஏன் வந்து 1ஆம் தேதி தேர்தல் முடிந்த பிறகு 2, 3 இருந்தால் என்ன, 4ஆம் தேதி கூட இருந்துட்டு போங்க, 5 மணிக்கு மேலே தேர்தல் ரிசல்ட் தெரிஞ்ச பிறகு டெல்லி போகலாம், தப்பு கிடையாது. ஏன் 1ஆம் தேதி இருக்கணும்? தேர்தல் நடக்குது, 58 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்கிற வேளையில் நீங்கள் தியானம் செய்வது தேர்தல் கமிஷனுக்கு அந்த உத்தரவுக்கு சரியா இருக்குமா?
30ஆம் தேதி மாலையோட பிரச்சாரம் ஓய்வு அப்படின்பது அன்னையிலிருந்து மக்கள் தானா சிந்திக்கணும், இந்த இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் வச்சிருக்குது.
ஆமா,
இவர் தியானம் இருந்தா எல்லா தொலைக்காட்சிகளும் அதை போட்டுட்டு இருக்கும்போது எப்படி தேர்தல் நடத்தை விதிமுறைக்கு மீறினது ஆகாது அது?
அதாவது 1ஆம் தேதி டெல்லியில் இந்தியா கூட்டணி கட்சி கூட்டம் நடக்கிறது. கண்டிப்பாக வெளியே வருவாங்க, பேட்டி எடுப்பாங்க, இது நடக்கும், இதெல்லாம் வரும். அன்னைக்கு ஈவினிங் எக்ஸிட் போல் நடக்கும். இந்த எக்ஸிட் போலு எதுவுமே பற்றியே இல்லாமல் எல்லா மீடியாவும் இவர் தியான காட்சிகளை காட்டும். எக்ஸிட் போல் காட்டாமல் இருக்க முடியாது, அதெல்லாம் இல்லை. அதையெல்லாம் தடுப்பதற்கு, அந்த மாதிரி வெலாசிட்டி தடுப்பதற்கு, அந்த அதாவது இந்த மாதிரி ஆட்சிக்கு வந்துவிட போகிறார்கள், என்ன நடக்க போகுது என்பது வேறு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது இதற்கு அனுமதி கொடுத்து பார்த்து கொண்டிருக்கிற தேர்தல் கமிஷன் என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை வைத்திருக்கிறது, அதான் மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு பெரும் பிரச்சனை. ஏற்கனவே கன்னியாகுமரியில் நான் அந்த தொகுதியில் மக்கள் எப்படி ஓட்டு போட்டிருப்பாங்கன்ற ரிசல்ட் வரப்போகுது. கடைசி நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு தேர்தல் முடிந்த பிறகு அங்கே போகிறாரு, உத்தரகாண்ட் போனார், இந்த குகைக்கு போகிறாருலாம் சொல்கிறாங்க. நான் கேட்குற சுற்றுலா பிரதேசமான ஒரு இடத்தில் போய் நீங்கள் வந்து அந்த மக்களை வியாபாரத்தை முடக்குவதும் அன்றாட தொழில்களை முடக்குவதும் ஒரு 500-1000 ரூபாய் சம்பாதிக்கிற போட் ஓட்டுநர்களை வந்து முடக்குவதும் நியாயமா? இது பொதுமக்கள், நீங்க 1000 தான் பிரதமராக இருக்கலாம், மன்னராக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவருடைய அன்றாட பிழைப்புக்காக செய்கிற தொழில்களை முடக்குவது, கடையை மூடுவது, லாட்ஜை மூடுவது, ஆட்டோ ஓடாது, சைக்கிள் ரிக்ஷா ஓடாது, இப்படிலாம் இருக்கிற விஷயத்துல ஒரு பிரதமர் என்ன மாதிரி முடிவு எடுத்துக்கணும்? நம்ம ஆமா, நான் போனா அங்க வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டிக்கு வந்து சில இடத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லுவாங்க.
இது கொரோனா கால முடக்கம் மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட.
நம்ம வந்தால் அங்கே வந்து சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான முடிவு எடுக்கிற செலிபிரிட்டிகள் இருக்கிற காலத்தில் ஒரு பிரதமருக்காக பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதுதான், தப்பே கிடையாது. பிரதமர் வருகிறார் என்றால் என்னென்ன அம்சங்கள் இருக்கோ அத்தனை அம்சங்களும் பாதுகாப்பில் இடம்பெற வேண்டும். ஆனால் உங்களால் சாதாரண மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு சின்ன எண்ணம் கூட இல்லாமல் ஒட்டுமொத்தமாக கன்னியாகுமரி சீல் வைத்தது போல் நடக்கிற நிகழ்வுகள் கண்டிப்பாக இவர் மீது இன்னும் வெறுப்பைத்தான் தேடித்தரும்.
நன்றிங்க சார்.
நன்றி.